அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் முதலாம் நாள். மேசராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டால் நன்மை காணும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வருமானத்தில் இருந்த தடை விலகும். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உங்கள் அறிவாற்றலும் திறமையும் வெளிப்படும் நாள். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ரிஷபராசி அன்பர்களே, அனுசரித்து சென்று லாபம் காண வேண்டிய நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். நிதிநிலை சீராகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உறவுகளிடம் மதிப்பு உயரும். மிதுனராசி அன்பர்களே, நினைப்பது நிறைவேறும் நாள். மனக்குழப்பம் விலகும். உங்கள் செயல் லாபமாகும். எல்லா நன்மைகளையும் அடைவீர்கள். இதுவரை உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து வந்த பிரச்சனை விலகும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீர்கள். கடகராசி அன்பர்களே, சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். உங்கள் முயற்சி லாபமாகும். வரவேண்டிய பணம் வரும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். வழக்கமான செயல் நடந்தேறும். திடீர் செலவு தோன்றும். வரவு செலவில் கவனம் செல்லும். மனக்குழப்பம் விலகும். கடன் கொடுப்பதையும் வாங்குவதையும் தவிர்ப்பது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, வியாபாரத்தில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டிய நாள். வரவு அதிகரிக்கும். நினைத்த வேலை நடக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் காண்பீர்கள். வேலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி எளிதாக நிறைவேறும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார்கள். கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். ஒரு சிலர் வேலையின் காரணமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த வருமானம் வரும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். உங்கள் அணுகுமுறையால் ஒரு முயற்சி லாபமாகும். துணிச்சலும் தைரியமும் அதிகரிக்கும். நேற்றைய கனவு நனவாகும். துலாம் ராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டில் தெளிவு பெறும் நாள். தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்கள் திறமையால் மேற்கொள்ளும் செயல் லாபமாகும். இழுபறியான வேலை நடக்கும். உங்கள் வேலைகளை முடிப்பதற்காக வேகமாக செயல்படுவீர்கள். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். வரவு அதிகரிக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, போராடி வெற்றி பெறும் நாள். எதிர்பார்த்த நெருக்கடி தோன்றும். கவனமுடன் செயல்படுவதால் சங்கடம் விலகும்.
வேலை பார்க்கும் இடத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை வேறு நாளுக்கு தள்ளி வைப்பது நல்லது. மனதில் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். பிறரை அனுசரித்து செல்வது நல்லது. தனுசு ராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் முழுமையாக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். விட்டு கொடுத்து செயல்படுவீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நண்பர் ஆதரவால் உங்கள் வேலை நடந்தேறும். முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். கூட்டு தொழிலில் லாபம் தரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். மகர ராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டால் மனம் தெளிவடையும். உடல் நிலை சீராகும். திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். நினைத்ததை சாதிப்பீர்கள். கேள்விக்குறியாகவே இருந்த முயற்சி இன்று நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். முயற்சியில் அனுகூலம் உண்டாகும். வழக்கு வெற்றியாகும். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். கும்பராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் எதிர்பார்த்த லாபம் வரும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். விழிப்புடன் செயல்படுவது அவசியம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத சங்கடம் உண்டாகும். உங்களுக்கு பிடிக்காத செயல்களை உடன் இருப்பவர்கள் செய்வார்கள். உங்கள் தேவைகளை அடைய கடுமையாக உழைப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருப்பம் பூர்த்தியாகும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும். செயல் சாதகமாகும். நேற்றைய விருப்பம் இன்று நிறைவேறும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.